இன்று டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு அதாவது வந்து கனவில் கூட கனடா வருவது என்பது நிச்சயமாக கனடாவை பொறுத்தவரையில் ஒரு ஆக்கமான விளைவாக எடுக்க வேண்டும். என்னவென்றால், கனடாவின் நடவடிக்கைகள் ஆணித்தரமாக இருப்பதாகவும் அதன் தலைவர்கள் மிகுந்த கடினமான ஒரு பயணத்தை மேற்கொள்வதாகவும் அவர்கள் தேர்ந்தெடுத்த ராஜதந்திர பாதை என்பது அதாவது டஃப் டாக்ஸ், அதாவது ஒரு கடினமான ஒரு பேச்சுவார்த்தைகள், அதாவது ஒரு பேச்சுவார்த்தைகளின் பொழுது விட்டு கொடுப்பு மற்றும் அவர்களுக்கு எதிராக சமபலம் பிரயோகித்தல் என்பன இரண்டு நகர்த்த அந்த அதை அந்த ஒரு பேச்சுவார்த்தையை வெற்றி பெறச் செய்வதற்கான காரணிகளாக அவை. அந்த முன்னர் இருந்த ராஜதந்திர வழிமுறைகள் அல்லது புரோட்டோகால்ஸ் அந்த அவற்றை தவிர்த்து தற்பொழுது சமூக ஊடகங்களாலும் சமூக வலைத்தளங்களாலும் கருத்து பரிமாறுகின்ற தரப்பாக இரு தரப்புகளும் மாறிவிட்டன, பொருது நிலைக்கு வந்துவிட்டன. கனடா செய்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், அவர்கள் நிச்சயமாக அமெரிக்கா என்கின்ற ஒரு தேசத்தை கைவிட்டு ஏனைய தேசங்களை நோக்கி நகர்வதாகவும், அதேவேளை ஒன்டாரியோ பிரதமர் காணிக்கு வலதுகரமாக செயற்பட்டு கொண்டிருப்பவர் என்று நாங்கள் இப்பொழுது கூறலாம். அவருடைய விளம்பரத்தை அவர் நியாயப்படுத்தி இருக்கின்றார். காணி அவர்களுடைய அணுகுமுறை என்பது காத்திரமானதாகவும் அல்லது அறிவு சார்ந்ததாகவும் இருக்கின்ற காரணத்தால் அதனை எதிர்கொள்ளக்கூடிய திறன் அற்ற ஒரு தரப்பாக அமெரிக்க தரப்பு மாறி வருகின்ற நிலைமையை நாங்கள் காண்கின்றோம். ஜப்பான், சீனா, கொரியா போன்றவற்றையும் கை தங்களுடைய விடயங்களை அதாவது வந்து விரிவாக்கம் செய்கின்ற நிலைமை, குறிப்பாக சீனாவுடன் தான் திறந்த பேச்சில் ஈடுபடுவேன் என்று மாக்காணி சொன்ன சொன்ன விடயம் என்பது நிச்சயமாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்களால் ஏற்புடையதாக இருக்காது. சீனாவுடைய பங்கு என்பது இப்பொழுது உண்மையிலேயே அமெரிக்காவிற்கும் கனடாவிற்கும் இடையே உள்ள முருகல் நிலை என்பது சீனாவுக்கு மிகவும் ஆதரவானதாகவும் சீனாவின் சந்தையை கனடாவில் பெரிதாக திறப்பதற்கானதாகவும் இருக்கு. இவ்வளவு பாரதூரமாக பல நாடுகள் கண்டிக்கின்ற பொழுதும் இஸ்ரேல் தொடர்ந்து காசாவில் அழிவை மேற்கொண்டு வருவதற்கு காரணம் இஸ்ரேலுக்கு புரிந்த உண்மை என்னவென்றால், அமெரிக்காவிடமிருந்து தனக்கு வருகின்ற இப்பொழுதைய ஆதரவு என்பது இன்னும் கொஞ்ச காலத்தில் இருக்காது என்று. என்றால் அமெரிக்காவின் தலைமை என்பது பலவீனப்பட்டு வருகின்றது, உலக தலைமை என்பது.
இது நாங்கள் வழக்கமாக சமூக அரசியல் மட்டங்களில் நிகழும் மிக முக்கியமான விடயங்களை பேசுவதற்கான, அது குறித்த ஆழமான ஒரு உரை- உரையாடலை நிகழ்த்துவதற்கான நேரமாக இருக்கிறது. அந்த வகையிலே தென்கொரிய விஜயத்தின் போது டொனால்ட் ட்ரம்ப் அஹ், கனடா குறித்து பதிவு செய்திருக்கிற கருத்துக்கள் சர்ச்சைக்குரியனவாக அமைந்திருக்கிறது. அந்த கருத்துக்கு ஆன காரணத்தை கனடாவிலே அஹ், நிகழ்ந்திருக்கக்கூடிய ஒரு சில சம்பவங்கள் உருவாக்கி கொடுத்திருக்கின்றன. ஆக இதனுடைய க இது என்னத்தினாலே உருவானது என்பதற்கான அந்த கடந்த கால விடயங்களையும், இப்பொழுது அதை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தாக்கத்தையும், இனி அதை ஏற்படுத்த போகிற தாக்கத்தையும் ஆ நாங்கள் தொடர்ந்து பேசப் போகிறோம். அவர் தென்கொரியாவுக்கு டொனால்ட் ட்ரம்ப் விஜயம் செய்திருந்த போது, நான் இங்கே கனடாவை காண வரவில்லை என்பது என்கிற சாரப்பட ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அது முழுக்கவுமே அ கனடாவை அம அவமதிக்கிற மாதிரியான ஒரு கருத்து ஒரு சர்வதேச அரங்கிலே. இதை ஒரு எப்போதும் போல இந்த சிறுபிள்ளை விவசாயம் போல இல்லாவிட்டால் அவ்வப்போது அவர் அள்ளி எறிகிற ஒரு டொனால்ட் ட்ரம்ப் தருணம், அதாவது ட்ரம்பினுடைய மொமெண்ட் என்பது போல நாங்கள் வழக்கமாக சொல்லுவதுதான் என்பது போல கடந்து போவதா? இல்லை உண்மையிலுமே இதிலே இதிலே வரக்கூடிய ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி நாங்கள் விவாதிப்பதா என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய கேள்வி. ஆக இதற்காக நாங்கள் சுரேஷ் தர்மாவை இணைத்துக் கொள்ளப் போகிறோம். வணக்கம் தர்மா.
வணக்கம் பிரியா, வணக்கம் நேயர்களே.
மற்றொரு உரையாடலிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி தர்மா. அ அமெரிக்க அதிபர் பதிவு செய்திருக்கக்கூடிய இந்த கருத்து என்பது, நான் இங்கே கனடாவை காண வரவில்லை என்று தென்கொரியாவுக்கு அவருடைய விஜயத்தின் போது அவர் பதிவு செய்திருக்கிற இந்த கருத்து எதனாலே உண்மையிலுமே எதனுடைய மறுதாக்கம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? மற்றையது இதை எப்படி நீங்கள் பார்க்கிறீர்கள்?
நிச்சயமாக இன்று டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு அதாவது வந்து கனவில் கூட கனடா வருவது என்பது நிச்சயமாக கனடாவை பொறுத்தவரையில் ஒரு ஆக்கமான விளைவாக எடுக்க வேண்டும். என்னவென்றால் கனடாவின் நடவடிக்கைகள் ஆணித்தரமாக இருப்பதாகவும் அதன் தலைவர்கள் மிகுந்த கடினமான ஒரு பயணத்தை மேற்கொள்வதாகவும் அவர்கள் தேர்ந்தெடுத்த ராஜதந்திர பாதை என்பது அதாவது டஃப் டாக்ஸ், அதாவது ஒரு கடினமான ஒரு பேச்சுவார்த்தைகள், அதாவது ஒரு பேச்சுவார்த்தைகளின் பொழுது விட்டு கொடுப்பு மற்றும் அவர்களுக்கு எதிராக சமபலம் பிரயோகித்தல் என்பன இரண்டு நகர்த்த அந்த அதை அந்த ஒரு பேச்சுவார்த்தையை வெற்றி பெறச் செய்வதற்கான காரணிகளாக அவை. இப்பொழுது கனடா செய்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், அவர்கள் நிச்சயமாக அமெரிக்கா என்கின்ற ஒரு தேசத்தை கைவிட்டு ஏனைய தேசங்களை நோக்கி நகர்வதாகவும், அதேவேளை ஒன்டாரியோ பிரதமர் காணிக்கு வலதுகரமாக செயற்பட்டு கொண்டிருப்பவர் என்று நாங்கள் இப்பொழுது கூறலாம். அவருடைய விளம்பரத்தை அவர் நியாயப்படுத்தி இருக்கின்றார். அது அமெரிக்காவில் வரவேற்று பெற்றிருக்கின்றது. அதன் காரணமாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தலையீடியை பெற்றிருக்கின்றார். அதிலும் அமெரிக்க தூதுவர் கனடாவில் தெரிவித்த ஒரு கருத்து என்பது மிகவும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஒன்டாரியோவின் பிரதிநிதியுடன், அமெரிக்க பிரதிநிதியுடன் அவர் பாவிக்கத்தகாத வார்த்தைகளை ஒரு ஒன்று கூடலின் பொழுது பாவித்ததாக இருந்தது. அதற்காக டக்ஃபோர்ட் அவர்கள் இப்பொழுது அமெரிக்க தூதர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற கோரிக்கையை ஊடகங்கள் ஊடாக வெளியிட்டிருக்கின்றார். இங்கே இப்பொழுது இடம்பெறுகின்ற விடயம் என்னவென்று சொன்னால், அந்த முன்னர் இருந்த ராஜதந்திர வழிமுறைகள் அல்லது புரோட்டோகால்ஸ் அந்த அவற்றை தவிர்த்து தற்பொழுது சமூக ஊடகங்களாலும் சமூக வலைத்தளங்களாலும் கருத்து பரிமாறுகின்ற தரப்பாக இரு தரப்புகளும் மாறிவிட்டன, பொருது நிலைக்கு வந்துவிட்டன. அதில் குறிப்பாக இந்த காணி அவர்களுடைய அணுகுமுறை என்பது காத்திரமானதாகவும் அல்லது அறிவு சார்ந்ததாகவும் இருக்கின்ற காரணத்தால் அதனை எதிர்கொள்ளக்கூடிய திறன் அற்ற ஒரு தரப்பாக அமெரிக்க தரப்பு மாறி வருகின்ற நிலைமையை நாங்கள் காண்கின்றோம். குறிப்பாக ஆம், இப்பொழுது அது ஏசியன் மகாநாடாக இருக்கட்டும் அல்லது ஏபெக் மகாநாடாக இருக்கட்டும், இரண்டு மகாநாடுகளிலும் கனடா சம்பாதித்தது அமெரிக்கா சம்பாதிக்க முயன்றதை விட பல மடங்காக இருக்கின்றது. கனடா தங்களிடம் இந்த தாங்கள் மூன்றாவது பெரிய எரிபொருள் வளம் வாய்ந்த நாடு உலகத்திலே, எனவே எரிபொருள் தருவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்றும், அதே போல மலேசியாவுடன் இந்த எல்என்ஜி எனப்படுகின்ற இந்த லிக்விட் நேச்சுரல் கேஸ் அது நான்காவது பெரிய சப்ளையர்ஸ், உலகத்திலேயே நான்காவது பெரிய விநியோகஸ்தர்களாக இருப்பது கனடா. அதனில் எல்லாம் அவர்கள் தற்பொழுது தாராளமாக விநியோகிக்க தொடங்க போகின்ற நிலைமை எல்லாம் ஏற்பட போகின்றது. அதே போல ஜப்பான், சீனா, கொரியா போன்றவற்றையும் கை தங்களுடைய விடயங்களை அதாவது வந்து விரிவாக்கம் செய்கின்ற நிலைமை, குறிப்பாக சீனாவுடன் தான் திறந்த பேச்சில் ஈடுபடுவேன் என்று மாக்காணி சொன்ன சொன்ன விடயம் என்பது நிச்சயமாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்களால் ஏற்புடையதாக இருக்காது. இருந்த பொழுதிலும் மாக்காணி தனது அதாவது வாக்குறுதிகளை, கனேடிய மக்களுக்கு தான் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்காக ஒரு கடினமான நேரத்தில் ஒரு கடினமான தளத்தில் பயணம் செய்கின்றார். நிச்சயமாக பார்ப்பதற்கு மிகவும் ஆரோக்கியமாக இருக்கின்றது. மார்க்கானியின் இடத்தில் இப்பொழுது வேறொருவர் இருப்பாராக இருந்தால் நிச்சயமாக கனடாவின் நிலை என்பது பெரிய கேள்விக்குறியான நிலையாக இருக்கும். இங்கே மாக்காணி அவர்களிடம் பல கேள்விகள் கேட்கப்பட்டன. குறிப்பாக மலேசியாவிலாக இருக்கட்டும் அல்லது தென்கொரியாவிலாக இருக்கட்டும், இவ்வாறு உங்களை அவமானப்படுத்துகின்றது போல உங்களை தானும் நீங்களும் சந்திப்பதற்கு இன்னும் பல காலம் எடுக்கும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றாரே என்ற பல கேள்விகள் கேட்ட பொழுது அவர் குறிப்பிட்ட விடயம் என்னவென்று சொன்னால், பேச்சுவார்த்தைகளில் இருக்கின்ற பொழுது நாங்கள் எந்த கருத்தையும் பேச்சுவார்த்தை குறித்த விடயங்களை நாங்கள் பேச்சுக்கு தயாராக இருக்கின்றோம். பேச்சுவார்த்தை குறித்த விடயங்கள் தொடர்பாக அமெரிக்கா எப்பொழுது தயாரோ அப்பொழுது பேசுவோம். இவ்வாறான சில்லறை விடயங்களை எடுத்து ஆராய்ந்து நாங்கள் அவற்றின் பால் செல்ல விரும்பவில்லை. நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். இவையெல்லாம் எங்களை திசை திருப்பிவிடும். எனவே நாங்கள் அதில் அக்கறை செலுத்தவில்லை என்கின்ற ஆழமான கருத்துக்களை விதைக்கின்றார். உண்மையிலேயே வரவேற்கத்தக்கதாக இது இருக்கின்றது. எனவே கனடா சரியான பாதையில் செல்கின்றது என்பதுதான் உங்களுடைய கேள்விக்கான பதிலாக இருக்கும்.
நிச்சயமாக கனடாவினுடைய நகர்வுகள் அ, டொனால்ட் ட்ரம்பை அ பொறுமை இழக்கச் செய்வதாக, அதே நேரம் அவரை அவ்வப்போது துன்புறுத்தி பார்ப்பதாக இருக்கிறது என்கிறது மட்டும் தெரிகிறது. ஆனால் இவர் தொடர்ச்சியாக இவ்வாறு கனேடியர்கள் மீது அள்ளி எறிகிற விஷமத்தனமான கருத்துக்கள் மக்கள் மத்தியிலே ஒரு அதிருப்தியை நிறையவே உருவாக்கி, ஒரு அதிருப்தி கிடையாது, அது ஆழமாகவே உருவாக்கி வருகிறது அண்மை காலமாக. இந்த நேரத்திலே அ இதற்கு முன்னம் வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகள், கனடா மற்றும் அமெரிக்கா இவை இருவருக்கும் இடையிலான வர்த்தக பேச்சுவார்த்தைகளை தற்காலிகமாக இடைநிறுத்தி வைத்திருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் ட்ரம்ப் ச- தரப்பில இருந்து வரிகளை எதிர்பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்படியெல்லாம் தொடர்ச்சியாக நாங்கள் விடயங்களை கேள்விப்பட்ட வண்ணமே இருக்கிறோம். ஆக அமெரிக்கா மற்றும் கனடா, ஆனாலுமே நீங்கள் சொன்னது போல கனடா தொடர்ச்சியாக தன்னுடைய கண்ணியத்தை காத்து வருவது மாத்திரமல்லாமல் காத்திரமான நகர்வுகளை மிக நிதானமாக முன்னெடுத்து வருகிறது. அதே நேரம் இவ்வளவு தூரம் அது டொனால்ட் ட்ரம்பை தொந்தரவு செய்கிறது என்று சொல்லி சொன்னால் நாங்கள் சரியான பாதையிலே தான் பயணிக்கிறோம். அதுவும் அ, வலுவோடு துணிந்து நிற்கிறோம் என்பதுதான் உண்மை. ஆக இந்த பாதைகள் கொஞ்சம் சவாலானதாக இருந்தாலும் அ, நீண்ட கால நம்மளுடைய நிலைத்திருப்புக்கு இல்லாவிட்டால் நீண்ட கால சஸ்டெயினபிளான ஒரு ஒரு டெவலப்மெண்ட்டை கொண்டு வர்றதுக்கு இது நமக்கு தேவையான ஒன்று. ஆக இது போக இவ்வாறான வர்த்தக பதற்றத்திலே தென்கொரியா மற்றும் சீனாவுக்கான பங்கு என்னவாக இருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
நிச்சயமாக சீனாவுடைய பங்கு என்பது இப்பொழுது உண்மையிலேயே அமெரிக்காவிற்கும் கனடாவிற்கும் இடையே உள்ள முருகல் நிலை என்பது சீனாவுக்கு மிகவும் ஆதரவானதாகவும் சீனாவின் சந்தையை கனடாவில் பெரிதாக திறப்பதற்கானதாகவும் இருக்கும். அதே போன்று தென்கொரியாவின் பொருட்கள் கொள்வனவில் கனடா அக்கறை செலுத்தக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. கப்பல் பாதைகளை பொறுத்தவரையில் கனடாவை பொறுத்தவரையில் உண்மையிலேயே ஒரு கடலரசனாக கப்பல் போக்குவரத்தில் மாறக்கூடிய சாத்தியங்களை கொண்ட ஒரு நாடு. இந்த ஆர்டிக் பிரதேசங்கள் போன்றவற்றெல்லாம் இப்பொழுது பனிகளின் தங்கு நிலை என்பது இல்லாமல் போவதாகவும் கடல் பயணங்கள் என்பது மேற்கொள்ளப்படுவதற்கான கால எல்லை என்பது அதிகரித்து செல்வதாகவும் இந்த பூமி வெப்பவியல் மாற்றம் மாற்றி வருகின்ற நிலையில் கனடாவின் சாத்தியம் என்பது இரண்டு கட அட்லாண்டிக் மற்றும் பசிபிக் ஆகிய கடல்களை சார்ந்ததாக இருக்கின்ற நிலையில் அவர்கள் நிச்சயமாக தங்களுடைய இந்த அதாவது வந்து தங்களுடைய பொருட்கள் நகர்வுகளையும் மற்றும் உள்வாங்குதலையும் பெரிதாக மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள். இங்கே தென்கொரியாவை பொறுத்தவரையில் நிச்சயமாக அமெரிக்காவின் ஆதரவு அதற்கு இன்றியமையாதது என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை என்று சொன்னால், வட கொரியாவின் ஸ்திரத்திற்கு ஏதுவாக தென்கொரியாவை காக்கின்ற சக்தியாக இருக்கின்றது இன்று அமெரிக்கா தான். அவர்களுடைய படைத்தளங்கள் தென்கொரியாவில் இல்லாவிட்டால் தென்கொரியா என்பதை வடகொரியா நிர்மூலம் செய்துவிடும் என்கின்ற அளவுக்கு கூட ஒரு கருத்தியல் இருக்கின்றது. ஏனென்றால் ஆயுத வளர்ச்சியில் அதீத பங்கை கொண்டதாக வடகொரியா மாறிவிட்ட போதிலும் தென்கொரியா வந்து ஒரு செல்ல பிள்ளையாக அல்லது ஒரு பெற்றோரால் பாதுகாக்கப்படுகின்ற பிள்ளையாக அமெரிக்காவால் பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. அமெரிக்க படைகள் அங்கே இருக்கின்ற தொகை என்பது பல ஆயிரம். எனவே இந்த நிலையில் தென்கொரியா என்பது இந்த விட்டுக் கொடுப்பை செல்ல செய்ய முடியாது. இப்பொழுது நாங்கள் அதாவது யூனிபோலர் என்கின்ற ஒரு தலைமையின் கீழான ஆட்சி அலகிலிருந்து இப்பொழுது மல்டிபோலர் என்கின்ற ஆட்சி அலகு அலகுக்கு மாறிக்கொண்டு வருகின்றோம். இது இனி வருகின்ற எந்த ஒரு அமெரிக்க ஜனாதிபதி நினைத்தால் கூட மாற்ற முடியாத அளவிற்கு இது மாறி மாறிவிட்டது. உலகம் இப்பொழுது அது மல்டிபோலர் லீடர்ஷிப், அந்தந்த பிரதேசங்களுக்கு லீடர்ஸ் தலைமைகளாக வந்துவிட்டன. அங்கே கனடா சொல்லி வருகின்ற செய்தி என்னவென்றால், நாங்கள் தான் எனர்ஜி சூப்பர் பவர், அதாவது வந்து எரிபொருள் மற்றும் சக்தி விவகாரத்தில் உலகின் தலை சிறந்த கதாநாயகர்கள் நாங்கள், சூப்பர் பவர் என்கின்ற வார்த்தையே பாவிக்கின்றார். அதற்கு காரணம் நிச்சயமாக நியூக்ளியர் மற்றும் ஏனைய எரிபொருட்கள் ஆகியவற்றின் தங்கிடமாக கனடா இருக்கின்றது. எனவே நாங்கள் அவற்றை நாடுகளுக்கு விநியோகிக்கப் போகின்றோம் என்பதை சொல்லி அப்பொழுது ஒரு மாற்று வழியில் செல்கின்றார். அதாவது வந்து இரண்டு நாடுகளுக்கு மத்திய வங்கியின் கவர்னராக இருந்த உலக சரித்திரத்திலேயே ஒரே ஒரு நபர் இன்று வரையில் மாக்காணிதான். எனவே அவருடைய மாற்றியல் கருத்து என்பது அவர் விதைக்கின்ற கருத்துக்களின் பிரகாரம் அது செல்லுமாக இருந்தால் நிச்சயமாக வெற்றி பெறும். அதற்குரிய விடை தரும் காலம் என்பது சில மாதங்கள் அல்ல, சில ஆண்டுகள் கூட ஆகலாம். ஆனால் செல்கின்ற பாதை என்பதும் அங்கே எடுக்கின்ற கோஷம் அல்லது அவரால் முன்னிலைப்படுத்தப்படுகின்ற விவகாரம் என்பதும் தலைவர்களிடையேயும் மக்களிடையேயும் பதிகின்றது. அதாவது Canada is super power for energy என்று கூறுகின்ற விடயம் அவர்கள் சக்தியின் கதாநாயகர்களாக கனடா இருக்கின்றது என்பதை மீண்டும் மீண்டும் ஆணித்தரமாக கூறி அதன் மூலம் ஒரு பெரிய வர்த்தக திறப்பை மேற்கொள்கின்றார். அதன் பங்காக தென்கொரியா கூட வரலாம், ஜப்பான் கூட வரலாம். சீனா என்பது நிச்சயமாக இந்த சந்தையை பங்கு அதாவது தாராளமாக பயன்படுத்திக் கொள்ளும். ஏற்கனவே இங்கிலாந்தின் மத்திய வங்கி ஆளுநராக மாக்காணி இருந்த பொழுது சீன அதிபர் அவரை சந்தித்திருக்கின்றார். எனவே சீன அதிபருக்கு புதியவர் அல்ல மாக்காணி. எனினும் இந்த முறைய சந்திப்பு என்பது ஒரு நாட்டின் பிரதமராக சந்திக்கின்றார், கனடா என்கின்ற தேசத்தின் பிரதமராக சந்திக்கின்றார். அதன் பொழுது அவர்கள் பல ஆதரவான நிலைப்பாடுகளை எடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஏனென்றால் அதனை நிச்சயமாக மாக்காணி அவர்கள் தெரிவிக்கின்றார், தான் திறந்த மனதுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவேன் என்று.
நிச்சயமாக அது ஒரு நல்ல விடயம். ஆனால் இன்னொரு கேள்வி எழுகிறது. இப்பொழுது அமெரிக்கா என்பது ஒரு வல்லரசு. ஒரு மிக மிக உயர்ந்த கை சர்வதேச அரங்கிலே. ஆக அந்த கையை பற்றிக்கொண்டு நிறைய நாடுகள் அதனோடு இணைந்ததாக இருக்கும். ஆக அப்படிப்பட்ட ஒரு அமெரிக்கா நான் கனடாவை சந்திக்க விரும்பவில்லை என்று ஒரு பொது வெளியிலே ஒரு கருத்தை பகிர்ந்து முற்றுமுழுதாக ஒருவரை அ தவிர்ப்பது. அதாவது இப்படி பார்த்திருப்பீர்கள் இல்லையா? ஒரு ஒரு வகுப்பறை இருக்கிறது. அதுல ஒரு ஒரு பெரிய புள்ளி இருப்பாங்க. அந்த புள்ளிக்கு எல்லாருமே பயப்படுவார்கள் அந்த வகுப்பறையிலே. அந்த புள்ளியை பற்றிக்கொண்டு, அச்சோ! இந்த ஆளினுடைய நிழல்ல தான் நாங்க இருக்க வேண்டும். இந்த ஆள பகைக்கக் கூடாதென்று ஒரு ஒரு கூட்டம் இருக்கும் ஒரு வகுப்பறையிலே. ஆக இப்பொழுது அதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அ ட்ரம்ப் அப்படிப்பட்ட ஒரு ஒரு புள்ளியாக எழுந்து நிற்பதையும், அவரை சார்ந்து இருக்கக்கூடிய நாடுகள் இப்பொழுது இங்கேயா, அங்கேயா என்கிற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரத்தில கனடா அ அமெரிக்காவை தாண்டி தன்னுடைய வர்த்தகத்தை எவ்வாறு விரிவுபடுத்துவது, மற்ற நாடுகளுடன் எவ்வாறு கூட்டமைத்துக் கொள்வது என்பதிலே கருத்தாக இருக்கிறது. ஆக அப்படியான ஒரு ஒரு தீர்மானத்தை நோக்கி கனடா கனடா நகருகிற போது அமெரிக்காவினுடைய இத்தகைய கருத்து, அமெரிக்கா சார்ந்து அதனுடைய நிழலிலே நிற்கக்கூடிய நாடுகள் அ நாடுகளோடு கனடா வர்த்தக அ பேச்சுக்களை நடத்த முற்படுகிற பொழுது, ஒப்பந்தங்களை நடத்த முற்படுகிற பொழுது, அ ஏற்றுமதி இறக்குமதிகளை நடத்த முற்படுகிற பொழுது எப்படியான பாதிப்பை கொண்டு வரும்?
அ, அம், அ, இதற்கான அத- அதாவது ஒரு அ, ஒரு வரி பதிலாக இருக்குமாக இருந்த எதுவாக இருக்கும் என்று சொன்னால், கனடாவை சம பங்காக அமெரிக்கா சி- சிந்திக்க தொடங்கிவிட்டது. அ- அல்லது கனடாவை பற்றிய காத்திரமான கருத்துக்களை அவர் அங்கே வைத்து பதிய வேண்டியதில்லை.
ம்.
இது வந்து கனடாவிற்குரிய வெற்றி. அதாவது வந்து ஆம், அ, அதை எவ்வாறு சொல்வார்கள் என்றால், சோன் ஆஃப் பாசிபிள் அக்ரிமெண்ட், ஒரு ஆம், அ, உடன்பாட்டிற்கு வருவதற்கான ஒரு அ, குறுகிய எல்லைக்குள் வருவது. அந்த எல்லையை கனடா தொட்டு விட்டது. அமெரிக்கா உயரவும் கனடா தாழ்வாகவும் இருக்கின்ற மாதிரியான ஒரு தோற்றப்பாட்டில் இருந்து இப்பொழுது அமெரிக்காவும் ஆஹ், கனடாவும் சம பங்காக பேச்சுவார்த்தையில் இருக்கக்கூடியதாக, அதாவது சம பங்காக என்பது நான் கூறுவது பொருளாதாரத்தில் கத கனதியான மாற்றத்தை உள்வாங்கிய தரப்பாக அல்ல, பேச்சு மே மேசையில் இருக்கின்ற பொழுது ஒரு பலவீன தரப் பலவீனமான தரப்பாக இல்லாமல் ஆம், அ, தங்களுக்குரிய ஆம், ஒரு கருத்துக்களை ஆணித்தரமாக முன்வைக்கக்கூடிய க தரப்பாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை அது எட்டிவிட்டது என்பதைத்தான் காட்டுகின்றது. அல்லது இப்பொழுது நீங்கள் இந்த டொனால்ட் ரீகனுடைய விளம்பரமாக இருக்கட்டும், அல்லது எம், அ, வேறு விடயங்களாக இருக்கட்டும், அதனை வைத்து வரி விதிப்பது போன்றவை எல்லாம் த- அமெரிக்காவின் அதிமுக்கிய செய்தி ஊடகங்களையே டொனால்ட் ட்ரம்ப் ஆம், பெரிய மனித உரு உருவில் இருக்கின்ற ஒரு சிறு பிள்ளையாக கனா கனடாவுடன் செயற்படுகின்றார். இது பெரிய பாதிப்பை அமெரிக்காவுக்கு தரப்போகின்றது என்ற எச்சரிக்கையை நேற்று நேற்று முன்தினம் விடுத்திருக்கின்றன. ஆசிரியர் தலையங்கத்தை கூட, ஆசிரியர் தலையங்கம் என்பது ஆஹ், அந்த பத்திரிகையின் ஒரு உரிமைக்குரிய குரல், அதில் கூட அவர்கள் தெளிவாக தெரிவித்திருக்கின்றார்கள். அதனைத்தான் மக்கள் அந்த பெரும் கருத்து வெளிப்பாடாக பார்ப்பார்கள். அதில் கூட தெரிவித்திருக்கின்றார்கள் டொனால்ட் ட்ரம்ப் செல்கின்ற பாதை தவறானது என்று. இங்கே இந்த உலக போலீஸ்காரன் அல்லது சர்வ தேச தாதா என்கின்ற நிலையில் இப்பொழுது அமெரிக்கா இல்லை. அதை நாங்கள் முற்று முழுதாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் அதிலிருந்து விலகிவிட்டார்கள். ஆனால் யாருமே அந்த தலைமையை ஏற்பதற்கில்லை. அதனால் தான் இந்த மல்டி போலர் சிஸ்டம் என்கின்ற ஒன்று இப்பொழுது வரப்போகின்றது. எனவே அதன் பொழுது யார் இந்த குது அந்த முந்தி மணி கட்டுவது என்பதில் கனடா முன்னிற்கு நிற்கின்றது. எனவே இந்த நிலையில் இந்த விவகாரத்தில் அமெரிக்கா கூட சிந்தித்து செயற்படுவதைத்தான் அவர்கள் செய்வார்கள் என்று சொன்னால், அவர்களுக்கு தெரியும் தங்களால் இனி இவ்வாறான ஒரு காற்று இந்த காப்பாற்றுதலை, அதாவது வந்து தங்களுடைய நாட்டில் இருக்கின்ற பிரச்சனைகளை கையாள முடியாமல் வேலை வாய்ப்பின்மையாக ப பலர் இருக்கின்றார்கள். உடல் பருமன் மற்றும் நோய்கள், அதாவது வந்து இந்த கவனிக்கப்படாத தன்மை உடையவர்களாக பலர் மாறி வருகின்றார்கள். அதைவிட உணவு முத்திரைகளில் பல ஆயிரக்கணக்கான மக்கள் சார்ந்திருக்கின்றார்கள். அத்தோடு சுகாதாரத்திற்கான காப்புறுதி என்பது இல்லாத ஒரு நாடாக கனடாவில் கூட மக்களுக்கான சுகாதாரம் என்பதை அரசு வழங்குகின்றது. எங்களுக்கெல்லாம் இந்த அதாவது வந்து ஓஹிப் என்கின்றது ஒன்டாரியோ மாநிலத்துக்கு இருக்கின்ற பொழுதும் போல மற்ற மாகாணங்களுக்கும் இருக்கின்றது. அதே போல ஒரு திட்டம் அமெரிக்காவில் இல்லை. அமெரிக்க பிரஜைகள் தங்களுக்குரிய சுகாதார காப்புறுதியை அல்லது மருத்துவ தேவைகளுக்கான காப்புறுதியை தாங்களே தான் பெற வேண்டி இருக்கின்றது. அவ்வாறான உள்ளக பிரச்சனைகள் பலவற்றை கொண்ட ஒரு நாடாகத்தான் அமெரிக்கா இருக்கின்றது ஒழிய, அமெரிக்கா ஏதோ முற்றும் முழுதும் தனது நாட்டை கவனித்துக் கொண்டுதான் சர்வதேச போலீஸ்காரனாக இருக்கின்றது என்றில்லை. எனவே தற்பொழுது அவர்கள் உள்ளகம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு முடிவு எடுப்பதற்காக இந்த வெளித்தலையீடுகளை தவிர்க்கின்ற செயற்பாட்டில் தான் அதிகமாக ஈடுபட்டு வருகின்றார்கள். அந்த வகையில் நிச்சயமாக இந்த சர்வதேச போலீஸ்காரன் என்கின்ற நிலை அற்று போய்விட்டது. அது இன்னும் ஒரு ஆண்டில் அல்லது சில ஆண்டில் உங்களுக்கு தெரியும். இப்பொழுது குறிப்பாக சீனாவை மையப்படுத்தி, சீனா உலக தமிழ் தலைமையை எடுக்காது இருந்த பொழுதும் Singapore, Taiwan, Philippines, Malaysia, Vietnam, Cambodia போன்ற நாடுகள், அத்தோடு ஏன் ஜப்பான், தென்கொரியா கூட அவைக்கிடையே ஒரு குழுமம் ஏற்பட போகின்றது. அதே போல இந்தியாவை ஒட்டிய ஒரு குழுமம், ரஷ்யாவை ஒட்டிய ஒரு குழுமம். இன்று நாங்கள் ஒரு விடயத்தை கவனிக்க வேண்டும். இவ்வளவு பாரதூரமாக பல நாடுகள் கண்டிக்கின்ற பொழுதும் இஸ்ரேல் தொடர்ந்து காசாவில் அழிவை மேற்கொண்டு வருவதற்கு காரணம் இஸ்ரேலுக்கு புரிந்த உண்மை என்னவென்றால், அமெரிக்காவிடமிருந்து தனக்கு வருகின்ற இப்பொழுதைய ஆதரவு என்பது இன்னும் கொஞ்ச காலத்தில் இருக்காது என்று. என்றால் அமெரிக்காவின் தலைமை என்பது பலவீனப்பட்டு வருகின்றது, உலக தலைமை என்பது. எனவே அதற்கு முதலாக தாங்கள் நினைத்ததை அடைய வேண்டும் என்று. எனவே உலக மாற்றம் என்பது ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்டு விட்டது. தலைவர்கள் கூட அதனை சொல்ல தொடங்கிவிட்டார்கள், உலகம் மாறிவிட்டது என்று. மாக்காணியவர்கள் தீர்க்க தரிசனமாகவே கூறுகின்றார், உலகம் மாறிவிட்டது, நாங்கள் பார்த்த உலகம் இல்லை. இப்பொழுது ஒரு ஒரு பாரிய பயங்கரமான ஒரு டேஞ்சரஸ் வேர்ல்டு என்கின்ற வார்த்தையை பிரதமர் அலுவலகம் பாவிக்கின்றது. அதே போல சிங்கப்பூரின் பிரதமர், அவர் ஒரு கல்வியாளர், அவர் மாக்கானியையும் அவரையும் தான் நாங்கள் இருக்கின்ற தலைவர்களில் மிகவும் இந்த ஒரு யதார்த்தபூர்வமாக செயற்படுகின்ற கல்வி செல்வம் உள்ள தலைவர்களாக பார்க்கலாம். அவர் கூட சொல்லுகின்றார், அந்த மல்டி போலர் வேர்ல்டு என்கின்ற சிஸ்டம் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டு விட்டது, தாங்கள் அதை நோக்கித்தான் பயணிக்கின்றோம். எனவே உலகம் மாறிவிட்டது. அந்த மாற்றத்தை காண்கின்ற ஒரு சந்ததியாக நாங்கள் இருக்கின்றோம். அந்த மாற்றம் எவ்வாறான முடிவை கொண்டு வரும் என்பது யாருக்குமே தெரியாமல் இருக்கின்றது. அதுதான் இப்பொழுது உள்ள ஒரு பயங்கலந்த சூழ்நிலை. அந்த மாற்றத்தை நோக்கிய பயணத்தில் கனடாவும் இவ்வாறான தன்னை வழிநடத்தி செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை.
ஆம், மிக்க நன்றி சுரேஷ் தர்மா. மிக ஆழமான நிறைய விடயங்களை நாங்கள் தொட்டுக்காட்டி பேசியிருந்தோம். நீங்கள் தொட்டுக்காட்டி பேசியிருந்தீர்கள். மிக்க நன்றி இணைந்து கொண்டு எங்களோடு அவைகளை தெளிவாக பேசி உரையாடியமைக்காக.
நன்றி பிரியா, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது C M R YouTube channel. C M R என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.